Hi hello beautiful souls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் சூப்பராகவும் செமையாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடி கொண்டு இருக்கிறேன். பதிய வச்சுருங்க உங்கள் மனசில். ஃபஸ்ட்டு நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லவ் ரீடிங்கில் வந்து ட்வின் ஃப்ளேம் இருக்குது. அது லவ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கும் அது ஒத்து போகுங்க. ஒன் சைட் லவ் இது எல்லாத்துக்குமே ஒத்து போகும் அப்படின்னு போட்டிருந்தேன். வருவாங்க, வந்து ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறது வந்து இது ஜென்ரல் ரீடிங் தான். பார்க்குறவங்க நிறைய பேர். ஸோ உங்கள் நீங்கள் சந்திச்சிட்ருக்கிற பிரச்சனைகள் வேறு வேறு மாதிரி. ஸோ ஜென்ரலாக சொல்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தனிப்பட்ட ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். தனிப்பட்ட உங்களுக்கான ரீடிங் வந்து நான் அதுக்கு உண்டான நம்பர் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் டைட் ஷெட்யூல், நான் ஃப்ரீ பண்ணிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு நான் ரீடிங் கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, 6 வருஷம் ஆச்சு, அவங்களுக்கு வந்து அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சு, என்னால் தாங்க முடியல, நான் போய் பார்த்தேன், பேசல, வந்துட்டேன், எனக்கு அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, 6 மாதமோ 6 வருஷமோ, 6 வருஷமோ 6 மாதமா சரியாக தெரியல எனக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷன். இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நான் உண்மையாக இருக்கிற பார்ட்னர் தான் எனக்கு வேணும், இவங்களை எப்படி நான் ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து நமக்கு கொடுக்குற கார்மிக் அடியெல்லாம் எதுக்கு, நமக்கு இவ்வளோ பாடம், நம்மளுக்கு இவ்வளோ லெசன் எதுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியாக பார்க்கணும் அப்படின்னம்னா நம்மளுடைய கர்மாவின் மூலமாக தான் நம்மளை சுற்றி வர்ற பர்சன்ஸ் எல்லாமே. உண்மையை சொல்ல போனால் நம்ம தான் இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸை அட்ராக்ட் பண்ணியிருக்கோம், நம்ம தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயங்க. நம்மளுடைய இன்னர் செல்ஃபில் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ட்ராமாஸு, ட்ரிகர்ஸு சின்ன வயசுலேருந்து இன்னர் சைல்டுலேருந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க உங்கள் வாழ்க்கையில். உங்களுக்கு வர்ற நபராக இருக்கட்டும், உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற நபராக இருக்கட்டும், நிறைய பேர் நம்ம சந்திச்சிட்ருக்க எல்லா மக்களுமே வந்து நம்ம அட்ராக்ட் பண்ண ஒரு விஷயம்தாங்க. இது சீக்ரெட்டில் சொன்ன ஒரு சீக்ரெட்டுங்க. இது வந்து ஃபஸ்ட்லலாம் எனக்கு வந்து நம்ப முடியலைங்க. என் லைஃப்பில் வந்து நான் வந்து ஈர்த்த பர்சன் வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாதப்ப ஈர்த்த பர்சன் வந்து கார்மிக்கு, ட்வின் ஃப்ளேமு, இந்த மாதிரி நிறையா பேர் வந்து என் வாழ்க்கையில் நான் ஈர்த்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் எல்லாம் ஈர்த்திருக்கேன். அது வந்து மாமனாராக இருக்கட்டும், மாமியாராகட்டும், அம்மாவாகட்டும், அப்பாவாகட்டும், கூட பிறந்த உறவாக இருக்கட்டும், நம்ம சந்தித்த நபராக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயமே. கார்மிக் அப்படின்னா வந்து லவ்வர்ஸ் மட்டும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இது எல்லா உறவின் மூலமாகவும் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக நம்மளாக ஈர்த்தப்பட்ட ஒரு விஷயந்தாங்க. எனக்கு ஆரம்பத்தில் இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு கைடன்ஸ்லாம் எனக்கு தெரியாதுங்க.
இந்த ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒருத்தங்க நமக்கு வந்து ஒரு தாங்க முடியாத ஒரு பெயின் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கடவுள் வந்து நம்ம கூட இருக்கார். சீக்கிரம் நம்ம இன்னர் ஜேர்னிக்கு போய் நம்மளை சரி செய்யணும், நம்மளை கேர் பண்ணணும். நம்ம அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறந்து தான் நம்ம இன்னொருத்தவங்க மேலே ஒரு அன்பையோ பாசத்தையோ கேரையோ அஃபெக்ஷனையோ லவ்வையோ கொடுக்குறோம், தேடுறோம். அதை வந்து நமக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து இன்னர் செல்ஃப் ஜேர்னிக்குள்ளே போய் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகிறதுக்காக கடவுள் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயந்தாங்க. இது வந்து சில பேருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் லவ் மூலமாகவும் வரலாம், சில பேருக்கு வந்து கெரியர் மூலமாகவும் பெரிய லாஸ் ஆகி வரலாம். அப்புறம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் ஒத்து போகாத தம்பதியினராக இருக்கும். அது வந்து கருத்து வேறுபாடாகி குடும்பத்துக்குள்ளே நச நசன்னு எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு வேதனை டார்ச்சர் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையிலும் இருக்கலாங்க. இது எல்லாமே வந்து நமக்கு ஏன் அவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இங்கே கிடையாதுங்க. இது எல்லாமே நமக்கே பண்ணிக்கிட்ட ஒரு விஷயந்தாங்க. நம்ம ஈர்த்திருக்கோம் அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் உள்ள ஒரு பர்சனை நம்ம ஈர்த்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம வாழ்க்கைக்குள்ளே அட்ராக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதாங்க. இதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா கடவுள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, இன்னர் சைல்டுன்னு ஒன்று இருக்குங்க. அதை நீங்கள் நேசிங்க, அதுக்கு அன்பு கொடுங்க, உங்களை நேசிங்க, உங்களை செல்ஃப் லவ் பண்ணுங்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வெளியில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் சரியாகுங்க. நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, அந்த வாழ்க்கை சரியாகும். கெரியரில் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்களா, எனக்கு வந்து அப்லிஃப்ட்மெண்ட் இல்லை, பிஸ்னஸில் எனக்கு வந்து அப்க்ரோத் இல்லை, என்னால் முன்னேற முடியல, அதுக்கு சரியாகும். நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் மனநிலையில் உங்களுக்குள்ளே நீங்கள் போய் பாசிட்டிவிட்டியாக சரி பண்ணும்போது நீங்கள் ஒருத்தங்க உள்ளே இருக்கீங்க, இன்னர் சைல்டு ஒன்று உள்ளே இருக்குது, அதை நீங்கள் வந்து அன்பு கொடுத்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க அதே மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் உள்ளே என்ன பண்ணுறீங்களோ அதுதான் வெளியில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இன்னொரு பர்சன் வந்து சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, என்னோடய லவர் வந்து ட்வின் ஃப்ளேமுங்க, அவங்களுக்கு நிச்சயமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ட்வின் ஃப்ளேம் ஜேர்னினாலே இன்னரில் அலைன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. மெடிடேஷன் பண்ணணும், சக்ராஸ் அலைன்மெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து நிறையா உங்களுக்குள்ளே போய் நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணணும், அப்புறம் இன்னர் சைல்டெல்லாம் வந்து ஹீல் பண்ணணும், வூண்ட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நிறையா விஷயங்கள் நீங்கள் பண்ண பண்ண நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும். எனக்கு வந்து அந்த பர்சன் தான் வேணும் அப்படின்னா இப்போ வந்து அவங்க சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. எப்பயும் நல்லதே நினைங்க அப்படின்னு நான் அடிக்கடி நான் வார்த்தைகளாக வந்து ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறது எதுக்கு அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்த உங்கள் மைண்டில் எப்பயுமே நினைங்க. நீங்கள் நினைக்கிறதாங்க நடக்குது வெளியில். நீங்கள் எந்த விஷயம் அட்ராக்ட் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பர்சன் மேலேயும் தப்பு இல்லை, உங்களுக்கு தவறு செஞ்ச எந்த ஒரு மனிதர்கள் மேலேயும் தப்பு கிடையாதுங்க. நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்களா, செஞ்சுட்டு போகிறாங்க, அது எதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி பர்சனை நீங்கள் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க.
உங்களுடைய மனநிலை தப்பு எல்லாம் நம்ம மேலே வச்சுட்டு நம்ம அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை, ஃபஸ்ட்டு நம்ம சரியில்லைங்க. நம்மளை மாற்றக்கூடிய ஒரு டூல் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளை இன்னர் ஜேர்னி போங்க, உங்களை சந்தோஷமாக வைங்கங்க. உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வேறு யார் வேணும்? உங்களை லவ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு அதிகப்படியாக நேசிக்கிறதுக்கு உங்களை தவிர உங்களை இந்த உலகத்தில் யாருங்க அதிகப்படியாக நேசிக்க முடியும், பார்த்துக்க முடியும்? கடவுள் இருக்காருங்க, கடவுளை பிடிச்சிக்கோங்க, உங்களை பாருங்கள். ஃபஸ்ட்டு செல்ஃபிஷாக இருங்க. இது செல்ஃபிஷ் எதுக்கு அப்படின்னா உங்களை மேம்படுத்துறதுக்கு. அப்போ தான் நீங்கள் வந்து உங்களை பார்த்துக்குவீங்க, உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவீங்க, நல்ல ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் பண்ணுவீங்க, ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் உங்களுக்கு அதன் மேலே ஒரு ஆர்வம் வரும், அதுக்கப்புறம் ஒரு கான்ஃபிடென்ட் வரும், அதுக்கப்புறம் இன்னர் சைல்டு அதோட ஊன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குங்க. வழி வழியாக சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்மளுடைய இன்னர் சைல்டுன்னு ஒன்று விஷயம் ஒரு விஷயம் இருக்குங்க. அது நிறையா பேருக்கு தெரியாது. ட்வின் ஃப்ளேமை அவங்க வந்து போயிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா உங்களை சரிப்படுத்தணும். நீங்கள் சரி பண்ண சரி பண்ண அவங்களுக்குள்ள அந்த சேஞ்சஸ் வருங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கும் கார்மிக் அட்டாக்கு, நீங்கள் உள்ள சரியாக சரியாக அவங்களுக்கு அங்கே அடி விழுங்க. அதுக்கப்புறம் கடவுளுக்கு தெரியுங்க எந்த பார்ட்னர் உங்கள் லைஃபுக்கு வந்தால் சரியாகும், எப்படி உங்கள் வாழ்க்கை வந்து அழகாக இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாதுங்க. நம்ம வந்து என்ன நினச்சிட்டு இருப்போம், இவங்க வந்தால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், இவங்க கூட போனால் நல்லாயிருக்கும். இங்கே ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு நம்ம யாருமே கிடையாதுங்க. கடவுள் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு, அவருக்கு தெரியும் எந்த பர்சன் உன் லைஃபுக்குள்ளே வந்தால் பின்னாடி வர்ற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. அதனால் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அவர் கையில் விட்டுருங்க. எது தெரியலனாலும் உங்களுடைய இன்ட்யூஷனுக்குள்ளே நீங்கள் வாங்க, மெடிடேஷனுக்குள்ளே வாங்க, இன்னர் செல்ஃப் ஜேர்னிக்கு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஆன்சர்ஸும் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கங்க. இந்த லவ்வில் அடி, லவ்வில் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு சம்பாதிக்கவும் இல்லாமல் முன்னேறி போகவும் முடியாமல் நிறைய பேர் வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டு கஷ்டப்படுறாங்கங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல அடிபட்டு நான் வந்ததுக்கு காரணமே இந்த மாதிரி நிறையா சோல்ஸோட அவங்களுடைய அந்த பிரச்சனையை, அவங்களுடைய காயங்களை, வலிகளை ஹீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் பயங்கரமான அடிங்க, கொஞ்சம் நெஞ்ச அடியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன பட்டிருக்கீங்க, அதை விட பயங்கரமான அடி, டபுள் மடங்குங்க. அதுலேருந்து நான் எப்படி வெளியில் வருவேன், இவ்வளோ அழகாக நான் எல்லாருக்கும் வந்து ஹீல் கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கும் காரணம் வந்து கடவுள் தாங்க. ஏன்னா ஒரு விஷயத்த வந்து வாயால் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயங்க. அது வந்து எந்த ஒரு வீடியோ பார்த்து யாரோ 4 பேர் சொல்கிறத பார்த்து கேட்டு சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயங்க. நான் ஆரம்பத்தில் வந்து டேரோ ரீடிங்காக தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இங்கே நிறையா பேர் வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி நடத்துறதுன்னு தெரியாமல் வாழ்க்கை கொடுக்குற அடியில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. இவங்களை எப்படி டேரோ ரீடிங் மூலமாகவும் கடவுள் கொடுக்குற கைடன்ஸும் கொடுத்து சில மோட்டிவேஷன், அது வந்து என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் எப்படி ஹீல் ஆகி வெளியில் வந்தேன், நான் எப்படி சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து நானே ஒரு லெசனுங்க, நானே ஒரு எடுத்துக்காட்டு, அந்த ஒரு பாடம் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க.
இன்னொரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு மெடிடேஷன் கிளாஸ் போனேங்க. அங்கே வந்து நான் வந்து கார்மிக் பார்ட்னர் அவங்க மூலமாக வந்து ரொம்ப வந்து அப்செட் ஆகி ரொம்ப சோகமான ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுள் வந்து மெடிடேஷன் கற்றுக்கோ அப்படின்னாங்க. அவங்க கிட்டே போனேங்க, மெடிடேஷன் கற்றுக்கிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி கார்மிக்கோ ட்வின்னோ நீங்கள் வந்து அலைன் ஆகணும், உங்களுக்குள்ளே போகணும், மெடிடேஷன் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் சொல்லலை. திரும்ப நான் அவங்கள்ட்ட பண்ணி நான் வந்து நல்லாயிட்டேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு மெடிடேஷன் சொல்லி கொடுத்தது. நான் நல்லாயிட்டாங்க, நிறையா பேருக்கு ஹீல் கொடுக்குறேங்க, ட்வின் ஃப்ளேம் பற்றிலாம் நிறையா பேசுகிறேன்னொன்னா, அதை பற்றிலாம் நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, அவங்கவுங்க அனுபவிக்கிறது அவங்கவுங்க கர்மா, அதையே நீங்கள் தொட்டிங்கன்னா உங்களுக்கு பாவம் வந்துடும், உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். என்னங்க இருக்குது இதில்? ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோம் இல்லைங்களா? எதுக்கு அவங்க அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ட்வின் இதில் என்னங்க பாவம் வந்துட போகுது? எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்து நான் வெளியில் வந்திருக்கேன். அப்போ வந்து மற்றவங்களுக்கு ஹீல் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது இதில்? அவங்க சொன்னோன்னே எனக்கு ரொம்ப அப்செட்டுங்க. அவங்க எதை நினச்சி சொன்னாங்கன்னு தெரில. நான் பேசுகிறது வந்து ஒரு செயற்கையான ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஆர்டிஃபிஷியலாக நான் பேசவே இல்லை, எதையும் கூடவும் குறைச்சும் நான் பேசவே இல்லைங்க. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம், கடவுள் கொடுக்குற கைடன்ஸ் மட்டும்தாங்க. அவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, நான் அவங்கள விட அதிகப்படியாக போயிட்டேன் அப்படிங்கிறதுனால என்னை வந்து டீமோட்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நெகட்டிவாக வந்துடும், உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும், அவங்க வந்து கஷ்டப்படட்டும், அவங்களுடைய தலையெழுத்து அது, அவங்க வந்து கார்மிக் லெசன்ஸ்லாம் கற்றுக்கணும், நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா வந்து கடவுள் வந்து உங்களை வந்து உங்களுக்கு நெகட்டிவ் வந்துடும், நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து கஷ்டப்படுவீங்க அப்படின்னாங்க. எனக்கு அதை கேட்டோன்னே வந்து நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். நான் இன்னர் செல்ஃப்லாம் நல்லா பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கிட்டு யாரோட வார்த்தைகளும் என்னை அஃபெக்ட் ஆகாதுங்க. நீங்கள் மோசமான கமெண்ட்டை நீங்கள் போட்டிங்கனாலும் எனக்கு அஃபெக்ட் ஆகாது. யார் பேசினாலும் அஃபெக்ட் ஆகாத ஒரு அளவுக்கு என்னுடைய ஆரா ஃபுல்லாக பாசிட்டிவிட்டியாக வச்சுருக்கிறதுனால அவங்களோட எந்த பேச்சுமே என்னை வந்து பாதிக்கலைங்க. இது ஒரு விஷயங்களா. அப்புறம் லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியுங்க. உங்களுக்கு ஈஸியாக நான் புரிய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகமே வந்து எனர்ஜி பேசிஸில் தாங்க எல்லாமே ஓடிட்டுருக்கு. இந்த உலகத்தில் உள்ள பொருள், மெட்டீரியல் திங்ஸாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து எனர்ஜி பேசிஸில் தான் நம்ம எல்லாருமே கனெக்ட் ஆகிருக்கோம். அதனால தான் லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் கரெக்டாக பண்ணிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது. லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது, நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், வாட்டர் டெக்னிக் பண்ணுங்கள், ஸ்கிரிப்டிங் பண்ணுங்கள், விசுவலைசேஷன் டெக்னிக் பண்ணுங்கன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் அலைன் ஆகி உங்களுடைய ஆழ்மனசோட யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும்போது அந்த எனர்ஜி பேசிஸில் அது ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இவ்வளோ தாங்க விஷயமே. அதே மாதிரி தான் நமக்கு உண்டான பர்சனாக இருக்கட்டும், நமக்கு வேணுங்கிற விஷயத்தை விட்டுட்டு நம்ம வேணாங்கிற விஷயத்தில் தான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்போம். எனக்கு இது வேணும் அப்படிங்கிறத விட்டுட்டு எனக்கு இந்த விஷயம் நடந்துடக்கூடாது, எனக்கு இவங்க வந்துடக்கூடாது, எனக்கு இந்த மாதிரி நான் கீழே விழுந்துடக்கூடாது, எனக்கு நான் வாழ்க்கையில் இந்த மாதிரி அடிபட்டுறக்கூடாதுன்னு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் முதல்ல நடந்துருங்க. அது ஒன்று.
நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ண பர்சன் வந்து இந்த மாதிரி கார்மிக்காக இருக்காங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் ஏதோ ஒரு ட்ரிகர்ஸு, ட்ராமாஸு உங்களுக்கு இன்னரில் வந்து நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கலாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் லவ் பண்ணி அதெல்லாம் கரெக்ட் பண்ணணுங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஒன்றுமே தெரியல, நான் இப்போ சொன்னது உங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு கூட விட்டுருங்க. தெளிவாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறதுனால உண்மையிலே வந்து என்னுடைய வார்த்தைகளாக இருக்கட்டும் எல்லாருக்கும் புரியிற மாதிரி தான் இருக்கும். புரியுது அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோ வந்து பொறுமையாக இருந்து கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்னும் கண்டினியூ பண்ணுறேன். என்னவோ சொல்லணும், கிராட்டிடியூட் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சுங்க. எப்பயுமே நான் வந்து கிராட்டிடியூட்னு சொன்னோன்னே இன்னொரு ஞாபகம் வந்துடுது. எப்பயுமே கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு நான் கிராட்டிடியூட் சொல்லாமல் தினமும் தூங்கவும் மாட்டேங்க. அதே மாதிரி எது நடந்தாலும் கிராட்டிடியூட் சொல்லுங்கள். ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னாலே கடவுளோட அனுமதி இல்லாமல் கடவுளோட சைல்டுங்க நம்ம எல்லாருமே. நான் எப்படி என்னோட கஷ்ட காலத்தப்போ ஒரு கைடன்ஸ் வேணும்னு நான் தேடினேங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையுமே கிடைக்கலங்க. எங்கே போய்ங்க கேட்குறது, யார்கிட்டங்க கேட்குறது? எல்லாருமே வந்து ஒரு விதமான புரியாத சுச்சுவேஷனில் தான் லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்களுக்கே அந்த வாழ்க்கையை வந்து நடத்துறது புரியாமல் இருக்காங்க. நான் போய் எங்கே கேட்குறது, இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் எப்படி என்னோடய பிரச்சனையை வெளியில் வந்து ஓப்பனாக சொல்ல முடியும்? கடவுளை தாங்க நம்பினேன், கடவுளை தான் பிடிச்சிக்கிட்டேன். என்னை காப்பாற்றினது அடித்து சொல்கிறேன், அந்த சிவன் தான். சிவன் தான் எனக்கு வந்து அந்த சிவனோட சிவாப்பான்னு தான் நான் சொல்லுவேன் செல்லமாக. என்னோடய சிவாப்பா தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் கொடுத்து அங்கே போ இங்கே போன்னு என்னை வந்து கரெக்ட் பண்ணி விட்டு என்னோடய இன்னர் செல்ஃபுக்குள்ளே போக வச்சு இந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக தான் எனக்கு இத்தனை பேரும் என்னை சுற்றி வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த நான் இன்னர் ஜெர்னி போய் நான் என்ன கரெக்டாக அழகாக நான் செல்ஃப் லவ் பண்ணி என்ன சரி செஞ்சு பாசிட்டிவிட்டியாக ஹாப்பினஸ்ஸாக வைக்கும்போது என்னை சுற்றி உள்ள கார்மிக் பர்சனாக இருக்கட்டும், ட்வின் ஃப்ளேமாக இருக்கட்டும், நீங்கள் ஆசைப்பட்ட யாராக இருக்கட்டும்ங்க, அதை எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து எனக்கு இவங்க தான் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒத்த காலில் நிற்கிறீங்களா, எனக்கு அந்த பர்சன் தான் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறீங்களா, கண்டிப்பாக அவங்க தான் உங்களுக்கானவங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கொண்டாந்து விடுவாங்க. இல்லை கார்மிக் ஒரு பர்சனை பிடிச்சிட்டு அவங்க தான் எனக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கடவுள் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு பர்சனை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அதை விட அழகாக பெட்டராக சூப்பராக நீங்கள் நினச்சே பார்த்துருக்காத சில நபரை வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க. கொஞ்ச நாள் கழித்து தான் உங்களுக்கே தெரியும், இவ்வளோ நல்ல வாழ்க்கை நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு, ஆனால் நம்ம தான் வந்து ஒரு தவறான ஒரு பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு. ஏன்னா இப்போ நடக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு இதனோட ரிசல்ட் என்னன்னு ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்லாம் தெரியாது. கடவுளுக்கு மட்டும்தாங்க தெரியும். அவர் தான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. ஸோ அவர் அழகான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு வந்து நமக்கு வந்து அமைச்சு தருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க. இந்த இருக்கிற இந்த மெட்டீரியல் திங்ஸு, இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கிற பீப்புள் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு விதத்தில் அவங்களுக்கு புரியலைன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜு. ஏன்னா ஒவ்வொரு சோல்ஸுன்னு சொல்லுவாங்க, baby souls, mature souls, old souls, அந்த மாதிரி. ஓல்டு சோல்ஸ் வந்து நிறைய அடிபடுறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னாலே கடவுளை தேடி போகும்போது இன்னர் செல்ஃபில் போய் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகுதுங்க. நிறையா கஷ்டம் வருதுன்னா ரொம்ப thanks சொல்லுங்கள். ஏன்னா சீக்கிரம் நம்ம இன்னரில் க்ரோத் ஆகுறோம், கடவுளுக்கு பிடிச்ச ஒரு குழந்தையா மாறுறோம், என்ன விஷயம் கற்றுக்க வந்திருக்கோமோ இந்த உலகத்துக்கு கரெக்டாக கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க இங்கே தெளிவுபடணும். நம்ம எல்லாமே வந்து கடவுளோட குழந்தைங்க, பிளஸ்டு சைல்டுங்க. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை தாங்க இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு கடவுள் விட்டுற மாட்டாங்க. கடவுள் எப்பயுமே நம்ம கூடவே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்புங்க. எதுவாக இருந்தாலும் யார்கிட்ட கேட்கணும்னு நினைக்காதீங்க, கடவுள்கிட்ட கேளுங்க. அவரே வந்து உங்களுக்கு வந்து நிறைய லெசன் சொல்லி கொடுப்பாங்க, நிறைய கைடன்ஸ் கொடுப்பாங்க. வேறு எதையுமே நம்பாதீங்க இந்த உலகத்தில், கடவுளை மட்டும் நம்புங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என்னோடய லைஃப்பில் நான் பட்ட விஷயங்கள் எனக்கு கடவுள் கைட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அதே மாதிரி தாங்க கடவுளுக்கு எல்லா குழந்தைங்களும் ஒன்று தாங்க. உங்களுக்கு மட்டும் செய்வாங்க, எனக்கு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அந்த சர்வன்ட் மேட் சொல்லுவாங்க, நீங்கள் கூப்பிட்டா தான் கடவுள் வராங்க, உங்களுக்கு மட்டும் தான் செய்கிறாங்க, நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம் அப்படிலாம் கிடையாதுங்க. உள்ளார்த்தமாக நம்ம எந்த விஷயமா கடவுளை வந்து நம்ம ப்ரே பண்ணோம், அவங்கள கையை பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் என்ன பண்ணுவாங்க, என் கையை பிடிச்சிட்டு ஒரு குழந்தை வருது அழகாக கூட்டிகிட்டு போகணுன்னு நினைப்பாங்கங்க. அம்மா அப்பா கையை பிடிச்சிட்டு போகிற குழந்தை எந்த ஒரு கவலையுமே இருக்காதுங்க அந்த குழந்தைக்கு. அம்மா அப்பா எப்படின்னாலும் அவங்க கரெக்டான இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளோட அப்பா கையை பிடிச்சிட்டோம்னா அப்பாவோட பொறுப்புங்க, அவர் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதை மட்டும் நம்புங்க, அந்த ஜேர்னியை நம்புங்க. நீங்கள் போகிற பாதை அது வந்து கடவுள் அமைச்சு கொடுத்த பாதை அப்படிங்கிறத நம்புங்க. வழியில் சில கரடு முரடுகளான ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கூட, கஷ்ட நஷ்டம் இந்த மாதிரி நிறையா பிரச்சனை வேதனை இதெல்லாம் வந்தால் கூட கடவுளோட கையை பிடிச்சிட்டு போகும்போது அவர் அழகாக கைட் பண்ணுவார். இங்கே கல் இருக்குது, இந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் வந்து முள் இருக்குது, அந்த பக்கம் போகாத, இந்த கஷ்டம் கல்லை மிதிச்சிட்டியா நான் உனக்கு ஹீல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் கூட இருக்கும்போது எதுக்குங்க வேறு யாருமே நமக்கு தேவையில்லைங்க. இந்த ஜேர்னி நீங்கள் வந்து எந்த கஷ்டமாக இருந்தாலும், இல்லை நீங்கள் நினச்ச பர்சனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஹீல் ஆகணும். நீங்கள் ஹீல் ஆகும்போது உங்களை சுற்றி உள்ள எல்லா எனர்ஜி வைப்ரேஷனும் பாசிட்டிவாக மாறும். உங்களோட லவ்வர் உள்பட நீங்கள் யாரை ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் நீங்களே அட்ராக்ட் பண்ணலாங்க. இது லாஸ் ஆஃப் அட்ராக்ஷனும் இருக்குது, இது கர்மாவை பேஸ் பண்ணியும் இருக்குங்க. எல்லாமே கலந்த ஒரு விஷயங்க. எல்லாத்தையும் டீப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ரொம்ப குழம்பி போய் பைத்தியம் மாதிரி ஆகிடுவீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் உங்களை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும் அதை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுங்க, இன்னர் ஜேர்னி போங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். கண்ணை மூடி உங்கள் மூச்சை மட்டும் மெடிடேஷனில் வச்சு கவனித்து உட்காருங்க. எனக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, மூச்சை கவனிங்க. ஒரு 5 நிமிஷம் பண்ண முடியுதா, இல்லை 1 நிமிஷம் பண்ண முடியுதா? நிறைய தாட்ஸ் வருதா, பரவாயில்ல, திரும்பவும் அதிலே மூச்சிலே கவனம் கொண்டு வாங்க. திரும்ப மாறுதா, தாட் பக்கம் போதா கான்சன்ட்ரேஷன், திரும்ப வாங்க. திரும்ப திரும்ப மாறி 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 உங்களுக்குள்ளே நீங்கள் அலைன் ஆக அலைன் ஆக கண்டிப்பாங்க உங்களுக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் வரும். நீங்கள் என்ன மாற்றிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு உள்ளேயே இருந்தே வெளியில் வருங்க. இன்ட்யூஷன் மூலமாக நீங்கள் இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் பார்க்குறதா இருக்கட்டும், டிவியில் பார்க்குறதா இருக்கட்டும், வீடியோவில் பார்க்குறதா இருக்கட்டும், நானும் நிறையா விஷயங்கள்ங்க தேட தேட ஒரு பாசிட்டிவிட்டி இருக்காதா, என் லைஃப் மாறாதா அப்படின்னு தேடி நிறையா விஷயங்கள் போனதுனால தான் எனக்கு வந்து நான் கடவுளை கண்டுபிடிச்சேங்க. உங்கள் லைஃப் மாறணும், பாசிட்டிவிட்டியாக நீங்கள் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே இன்டென்ஷன் இருக்கிறவங்க தான் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, என்னோட இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருப்பீங்க. இல்லைன்னா இந்நேரம் ஸ்கிப்ட் அவுட் பண்ணிட்டு போயிருப்பீங்க. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லாஸ்ட் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன ஒரு கமெண்ட் போடுங்க. ஏன்னா நான் இவ்வளோ தூரம் நான் பேசியிருக்கேன். நான் பேசுகிறது யார் யாருக்கு போகணுமோ அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக போயிடுங்க. அது எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்னோடய கடமை என்ன அப்படின்னா, நான் ஒரு வீடியோ போடுறேன், அதில் வந்து எத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட எத்தனை பேருக்கு ஒரு நல்ல விஷயம் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட பர்பஸுங்க. கடவுள் எனக்கு கொடுத்த பர்பஸ் நான் நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் கொஸ்டின் கேளுங்க. உங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பெருசாக ஒன்றும் இல்லைங்க இந்த வாழ்க்கையில். நீங்கள் பெருசாக கஷ்டப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ ஒன்றுமே இல்லைங்க. லைஃபுங்கிறது ஒன் டைம் தாங்க. உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும், உங்களை பிடிச்ச மாதிரி வச்சுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வெளியில் உள்ள பர்சனெல்லாம் திருத்தணும், மாற்றணும், ஏன் அப்படி இருக்காங்க கொஸ்டின் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்குள்ளே வாங்க. உங்களை மாற்றுனீங்கன்னா உங்களை சுற்றி உள்ள மனிதர்களும் மாறுவாங்க, சுற்றி உள்ள அந்த சுச்சுவேஷனும் மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு விஷயம் உங்களுக்கே தெரிய வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு எப்போதும் நல்லதே நினைங்க, எப்பயுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.